கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.
வணக்கங்க. இன்னைக்கு கொஞ்சம் நல்ல படங்க பாருங்க பாஸ் அப்படிங்கிற இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிற படம் மிக சிறந்த அற்புதமான படம். இந்த படத்தினுடைய இயக்குனர் கார்த்திகேயன் மணியை நம்ம பாராட்டியே ஆகணும். மிகச்சிறந்த ஒரு படத்தை நமக்காக கொடுத்துருக்காரு. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளரும் அருமையாக இசையமைச்சிருக்காரு, பாலசாரங்கன் அப்படின்னு அவரோட பேர். இந்த படத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரம் வந்து சத்யராஜ் அவர்கள். சத்யராஜ் அவர்களை பற்றி நம்ம சொல்லணும்னா, இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் நமக்கு சத்யராஜ் அப்படிங்கிற ஒரு நடிகர் கிடைத்தது மிகப்பெரிய வரம், தமிழ்நாட்டினுடைய வரம், சினிமாவின் வரம் சத்யராஜ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுபோக காளி வெங்கட் நடிச்சிருக்காரு. மெட்ராஸ் மேட்டனி அப்படிங்கிற இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இந்த படத்தோட நேரேஷனே வித்தியாசமாக இருக்கும். ஒரு எழுத்தாளர் தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதை சொல்கிற மாதிரி சொல்கிறது தான் இந்த படம் அமைஞ்சிருக்கும். மிகச்சிறந்த அற்புதமான படங்க. நல்ல காமெடி இருக்கும், நல்ல சென்டிமெண்ட் இருக்கும். சிரிப்பே வராத யோகி பாபு காமெடியெல்லாம் இதில் இல்லைங்க. நடுத்தர குடும்பத்தினுடைய சூழலை நமக்கு அற்புதமாக படம் பிடிச்சு காட்டியிருப்பாங்க. இன்றைக்கி எல்லா வீட்லேயும் இருக்கிறதாங்க. உங்களோட கதையை தான் அவர் படமாக்கியிருக்காரு. குடும்பத்தினுடைய வறுமையான சூழ்நிலையும் அந்த பின்னணியும் யதார்த்தமாக காட்டியிருக்காரு இயக்குனர். தியேட்டர்கள் கிடைக்காதனால எங்கேயுமே ரிலீஸ் ஆகாமல் போயிருச்சு. ஒரு சில பகுதிகளில் வந்திருக்கு, முக்கியமான நகரங்களில் மட்டும்தான். மிகச்சிறந்த படம், பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சினிமாவை பற்றின உண்மையான விமர்சனங்களுக்கு MagizhMedia. இன்னும் பல சிறந்த படங்களை பற்றி நான் உங்களுக்கு கூறுகிறேன். மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.